ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கையில்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே, உரிமைகளை பெறுவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதினாலே. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கையில்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. அற்புதமானவர்களே, இந்த வெண்திரையும் பின்திரையும் பகுதியில் 11வது பகுதி பாருங்கள். ரொம்ப அற்புதமான பகுதி. ஏன்னா இந்த வெண்திரையில் பின்திரையில் என்ன இருந்தது, அதாவது அதுக்கு பின்னால் என்ன நடந்ததுன்னு சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு வரோம். வழக்கமான அரசியல், வழக்கமான சினிமா எல்லா பற்றியும் பேசினா கூட நாம் வந்து அதுலேயும் சில விஷயங்களை பகிர்ந்துக்கணும்னு ஒரு ஒரு உள்ளார்ந்த ஒரு ஆர்வம் எனக்கு. அந்த வகையில் இந்த பாட்டு பாருங்கள், ரொம்ப அற்புதமான பாட்டு. நான் ரொம்ப நாளாக அந்த படம் ஆயிரத்தில் ஒருவரில் இந்த பாட்டு திரு கவியரசர் கண்ணதாசன் எழுதுறதாகவே நினச்சிருந்தேன். பாருங்கள், ஏன்னா அந்த படத்தில் மொத்தம் 7 பாட்டு, அதில் 4 பாட்டு கவியரசரும் 3 பாட்டும் வாலி சார் தான் எழுதினார் நினச்சிட்டு இருக்கிறேன். உண்மையாகவே வாலி சார் தான் நிகழ்ச்சி சொன்னார். அதாவது 65க்கு முன்னால் அந்த 1001 முன்னால் சில வருடங்கள் வந்து திரு MGRக்கும் திரு கவியரசருக்கும் நிறைய ஏழா பொருத்தம், நிறைய அவங்களுக்கு பேசிக்க மாட்டாங்க, அந்த மாதிரி இருந்தாங்க. அப்போ அந்த பிஆர் பந்துலு வந்து ரொம்ப நொடிஞ்சு போய் இந்த படத்தில் தான் மறுபடியும் MGR வச்சு ஒரு சிறிய படம் எடுக்கலாம் தான் வந்தாங்க. ஆனால் mgr தான் நீங்கள் பெரிய பெரிய படமெல்லாம் எடுத்து பழக்கப்பட்டவங்க, உங்கள் பெரிய படமாகவே நான் அவங்க பண்ணுவோன்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் தான் அது ஒரு பெரிய பெரிய ப்ராஜெக்ட், அதாவது ஒரு பிரம்மாண்டமான படைப்பாக கொடுக்கணும் தான் அந்த ஆயிரத்தில் ஒருவன் படம் எடுக்கிறாங்க. அதை பற்றி என்ன சுவாரஸ்யம்னா, திரு கவியரசர் கண்ணதாசன் பாருங்கள் 3 பாட்டு தான் எழுதினார். ஆனால் வாலி சார் 4 பாட்டு எழுதினார். நான் சொன்ன பாருங்கள் ஏன் என்ற கேள்வி, அது வந்து வாலி சார் எழுதின பாட்டு. அந்த பாட்டை பற்றி தான் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சி சொல்ல போகிறேன். பார்த்தீங்கன்னா ரொம்ப தமிழ் திரை உலகத்தில் திரு MGRுடைய நடிப்பில் வந்த படங்களில் ஆயிரத்தில் ஒரு மிகச்சிறந்த திரைக்கதை. KJ Mahadevan ஜெமினியில் இருந்தவர், அவர் தான் அந்த திரைக்கதையை வடிவமைச்சிருப்பார். ரொம்ப அற்புதமான படம். அதாவது ஒரு தலைமை எப்படி இருக்கணும், ஒரு நாட்டுக்கு சர்வாதிகாரி எப்படி வீழ்த்தப்படணும், ஒரு சர்வாதிகாரி வீழ்ந்தால் கூட மனமாற்றம் வந்த பிறகு அந்த அவனை வந்து அழிக்கிறதுலையோ ஒழிக்கிறதுலையோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. அடடா, அந்த படம் நீங்கள் பார்க்கணும், கவிதை மாதிரி இருக்கும் அந்த படத்தினுடைய உரையாடல்கள் எல்லாம். திரு RK சண்முகம்னு ஒருத்தர் எழுதினார். ஏன்னா இது என்ன சொல்ல வந்த இந்த பாட்டு வந்து பாருங்கள், இந்த பாட்டு முதல்ல கிடையவே கிடையாது, சூழல் கிடையாதான். அதனுடைய உடன் அந்த அடிமைகளை ஒருத்தர் நடிச்சிருப்பார் KP Ramakrishnan. அதை அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் MGRுடைய மெய்க்காவலர்களாக இருந்தாங்க, பின்னால் கூடவே ஸ்டண்ட் நடிகர்களாக இருந்தவங்க. நிறைய பேருக்கு mgr படங்கள்னாவே கூட நடிக்கிறவங்க எல்லாம் வாழ்க்கை கொடுப்பார். அப்படி அவர் சொன்னது தான் அந்த நிகழ்வு. அவர் பாருங்க, அவர் சொல்கிறாரு, நாங்கள்லாம் வந்து அந்த படத்துக்கு கார்வார் எங்கே இருக்க கர்நாடகாவில் இருக்குது. மலையோடு சேர்ந்த கடல், மலைப்பகுதி, இந்த பக்கம் பார்த்தா கடல் இருக்கும். அந்த காலத்திலேயே பாருங்கள், 64ல் ஷூட் பண்ணியிருக்காங்க. அப்போவே இந்த ராமநாதபுரத்தை சேர்ந்தவங்களெல்லாம் அங்கே போய் ஆண்களும் பெண்களும் வந்து அந்த சாலை போடுறதுக்கும் கற்களெல்லாம் அந்த பாறைகளெல்லாம் உடைக்கிறதுக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அவங்கெல்லாம் MGR பார்க்க வருவாங்களாம். எல்லாருக்கும் 200 ரூபா 200 ரூபா கொடுப்பாராம் அந்த காலத்திலேயே mgr. நல்லா கவனிங்க. அதாவது ஷூட்டிங் பார்க்க வராங்க ராமநாதபுரத்தை சேர்ந்த தமிழர்கள் சொன்ன உடனே அவங்கெல்லாம் எப்படி படிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க, பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மறுபடியும் ஊருக்கு போவீங்களா விசாரிச்சுட்டு தான் பணம் கொடுத்தாராம், சும்மா கொடுக்கல. அந்த மாதிரி mgr எங்கே போனாலும் அவர் கண்கள் பாதிக்கப்பட்டவங்க. அதனால தான் பைபிளில் ஒரு வாசகம் வரும், சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான். mgr மட்டும்தான் பாக்கியவான். ஏன்னா எங்கே போனாலும் அவர் பார்வை அப்படி தான் பார்க்கும். அந்த வகையில் அவர் சொல்கிறார் KP Ramakrishnan, இந்த கார்வாரில் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ஷூட்டிங் போகும்போது ஒரு பெரிய மரக்கப்பல் ரெடி பண்ணாங்களாம். கப்பல் ரெடி பண்ணி உள்ளே கிட்டத்தட்ட 60 நாள் ஷூட் பண்ணாங்களாம் கார்வார்லேயே. அப்போ அந்த கப்பலை நடுக்கடல் கொண்டு போய் அங்கே தான் ஷூட் நடக்குமா. கவியரசர் கண்ணதாசன் எழுதின பாட்டு தான் அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும் பாட்டு தெரியும் உங்களுக்கு. அந்த பாட்டையே 3 நாள் அங்கே எடுத்தாங்களாம். அப்புறம் வெளியே கொஞ்சம் எடுத்தாங்களாம் இங்கே வந்து இண்டோரில். அதை போலவே என்ன பண்ணாங்களாம், இந்த காட்சி சொன்ன பாருங்க ஐயா, ஏன் என்ற கேள்வி, அது காட்சி மட்டும்தான் அதுதான், பாட்டு கிடையாதான். அப்போ அந்த காட்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா, அடிமைகளெல்லாம் உட்காந்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, இந்த மணிமாறன் ஐயாவுக்கு ஏதாவது mgr கேரக்டருக்கு மணிமாறனுக்கு வேலையே இல்லை. இந்த புத்துநடராஜ் சொல்லுவார், அவர் பாருங்க அப்பா கஷ்டப்பட்டு அவருக்கு வந்து வைத்தியம் கற்றுக் கொடுத்தாரு, வாழ் சண்டை கற்றுக் கொடுத்தாரு. இவர் என்ன பண்ணார், வாழ் சண்டை விட்டு போட்டார். அங்கேயே என்ன பண்ணார், வைத்தியத்தை தான் பார்த்துருந்தார். இங்கே வந்துட்டு பாருங்க, இங்கேயே வந்து அடிமைகளாக இருக்கிறது மட்டும் இல்லை, செங்கப்பனுக்கு தானே நம்ம உழைச்சிட்டு இருக்கிறோம், அவர் எங்கப்பா விடுதலை வாங்கி தரப்போறாருன்னு மாதிரி பேசுவார். அப்போ திரு நாகேஷ் அவர்கள் வந்து சொல்லுவார், டேய் உன்ன மாதிரி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்கடா பொறுப்பு உள்ளவங்கன்னு அவர் வந்து எதிர்ப்பார். அந்த நேரத்தில் இவர் வருவார், செங்கப்பா வருவார், ராமதாஸ், அதாவது கன்னித்தீவனுடைய அந்த அந்த இளவரசனுடைய பாதுகாவலர் இருக்கிறவர் SV Ramadoss வருவார். வந்து அடிமைகளே என்ன இளப்பாடுறீங்களா, உங்களுக்கு இளநீர் வேணுமான்னு கேட்பார். உடனே என்னப்பா பட்டமரத்தில் பால் வடியுதுன்னு நாகேஷ் அவர்கள் கேட்பாங்க. இப்படி கேட்டிருக்கிற போது அங்கே இருக்கிற என்ன பண்ணுவாங்க, எங்கள் பலத்தையெல்லாம் உறிஞ்சிரி, அட்டை மாதிரி உறிஞ்சிரியே, எங்கள் சக்தியெல்லாம் உறிஞ்சிரியே ஏன் அப்படின்னு ஒருத்தர் கேட்பார் ஒரு அடிமை. எங்களை ஆடு மாடு மாதிரி வச்சிருக்கிறியே ஏன் அப்படின்னு இன்னொருத்தர் கேட்பார். இதெல்லாம் வந்து வாகினி செட்டில் தான் இப்போ எடுத்திருப்பாங்க. ஆனால் அதனுடைய அந்த காட்சி வரும்போது ஏன் ஏன்னு வரும்போது என்ன பண்ணியிருக்காரு, கார்வார்லேயே சில காட்சி எடுத்திருக்கிறாங்க. எடுக்கும்போதே திரு mgr என்ன பண்ணியிருக்கார் பாருங்க, அவர் அங்கேயே ஏன் ஏன்னு ஒரு காட்சி வருது, இந்த இடத்துல ஒரு பாட்டு இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, இந்த ஏனுங்கிற இந்த சூழலில் ஒரு பாட்டாகவே வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே கார்வாரில் இருக்கிற போது அங்கேருந்து என்ன பண்ணுறாரு, சென்னைக்கு திரு வாலி அவர்களுக்கு ஃபோன் எடுத்து, கவிஞர் வாலிக்கு ஃபோன் அடித்து, இந்த மாதிரி சூழலை இந்த இடத்துல பாட்டு இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு நீங்கள் பாட்டு நீங்கள் உடனே எங்களுக்கு பண்ணி காட்டணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து அவர் கேட்குறாரு. உடனே வாலி சார் இந்த ஏனுங்கிற அந்த அந்த வார்த்தையை வச்சு ஏன் என்ற கேள்வியின் போகிற அந்த பல்லவி எழுதி உடனே MSP கிட்ட உட்காந்து பாட்டை எடுத்து அங்கே அனுப்புகிறாங்களாம். எங்கே?
கார்வாருக்கு அமிச்சு அந்த பாட்டை கேட்ட உடனே ரொம்ப mgr சந்தோஷப்பட்டு, டிஎம்எஸ் நல்லா பாடியிருக்கிறாரு, எம்எஸ்வி நல்லா மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு, நல்லா இருக்க வார்த்தைகளெல்லாம் இந்த பாட்டை பண்ணலான்னு சொல்லி அங்கே சில சில சம் ஷார்ட்ஸ் மட்டும் தான் அங்கே எடுத்தாங்களாம். மீதி எல்லாம் என்ன பண்ணாங்களாம், விஜயவாணியில் பெரிய செட்டு போட்டு காட்டு மரங்களெல்லாம் நிற்க வச்சு அங்கங்கே வெட்டுற மாதிரிலாம் வச்சு முழுக்க முழுக்க விஜயவாணியில் தான் படம் எடுத்தாங்களாம். அவர் சொல்கிறார் கேபி ராமகிருஷ்ணன், இந்த பாட்டு வர்றதுக்கே காரணமே திரு mgr அவர்கள் அந்த இடத்துல பாட்டு இருக்குன்னு சொன்னது தான். ஐயோ அந்த பாட்டு இருக்குது பாருங்கள், அந்த பின்புலம். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன், எங்களுக்கு கூட எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. அழகின்னு ஒரு படத்தில் நான் ஒரு இணை இயக்குனராக பணிபுரிஞ்சேன். அப்போ அவர் அந்த இயக்குனர் வந்து திரு இளையராஜா கிட்ட வந்து கதை சொல்லும்போது, அவர் தான் காதலித்த காதலி ஒரு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடினமான சூழ்நிலை இருக்கிறா, அவர் ரோட்டோரமாக ஒரு சாலை ஓரத்தில் வந்து குடியிருக்கிறா அப்படிங்கிற ஒரு சூழல் சொல்லும்போது மழை வருது, ரெண்டு பேரும் ஓய்வு வந்து ஒரு கூட்டத்தில் ஒளி அந்த மழைக்காக வந்து ஒதுங்குறாங்க. அந்த சமயத்தில் மழை தண்ணியை பிடிச்சி அவங்க குடிக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு சூழல் இருக்கும் அதில். அப்போ அந்த இடத்துல பாட்டே கிடையாது. திரு இளையராஜா அவர்கள் தான் என்ன பண்ணார், அந்த இடத்துல இந்த பாட்டு வேணும்னு சொல்லி தான் உன் குற்றமா உன் குத்தமா ஏன் குத்தமா யார நானும் குத்தம் சொல்லன்னு அவர் தான் என்ன சொன்னார், அந்த இடத்துல ஒரு பாட்டு வேணும். அந்த பாட்டு அவரே எழுதினார். அந்த படத்தில் 3 பாட்டு அவர் எழுதினார் திரு இளையராஜா அவர்கள் எழுதினார். அது மாதிரி இங்கே பாருங்கள், திரு mgr அவர்கள் ஏன் என்ற கேள்வின்ற ஒரு சூழல் வரும்போது அந்த பாட்டுக்கு அந்த பாட்டுக்கு கர்த்தாவே அவர் தான். ஏன்னா அவர் தான் அந்த இடத்துல சூழல் வேணும்னு சொல்லி விடாப்பிடியாக அவர் போட சொன்னாருன்னு சொல்லி அது கேபி ராமகிருஷ்ணன் பதிவு பண்ணார். எனக்கு வாலி சார் சொன்னதாக ஒரு ஞாபகம், ஆனால் எனக்கு அவ்வளோ நினைவு வரல. அது அவர் சொன்ன மாதிரி ஞாபகம் இல்லை. அநேகமாக நான் கேபி ராமகிருஷ்ணன் ஐயா தான் சொல்லியிருக்கணும். ஏன்னா பாருங்கள், அந்த பாட்டிலேயே இரண்டாவது சரணம் வரும். நீரோடைகள் கோடையில் காய்ந்திருக்கும், மழை காலத்தில் வெள்ளங்கள் பாய்ந்திருக்கும், நம் தோள் வழியால் அந்த நாள் வரலாம், அன்று ஏழை எளியவர்கள் நலம் பெறலாம். முன்னேற்றம் என்பதெல்லாம் உழைப்பவர் உழைப்பதனாலே, கடமைகளை புரிவதெல்லாம் உணர்ச்சிகள் உள்ளதினாலே, இல்லை கடமைகளை புரிவதெல்லாம் விடுதலை வேண்டுவதாலேன்னு முடியும். பாருங்க, அந்த பாட்டே அது அதில் அதுக்கு ஒரு முன்சென்ஸாக வரும். ஓர் ஆயிரம் ஆண்டுகள் ஆகட்டுமே, நம் பொறுமையின் பொருள் மட்டும் விளங்கட்டுமே, வரும் காலத்திலே நம் பரம்பரைகள் நாம் அடிமை இல்லை என்று முழங்கட்டுமே. ஏன் என்ற கேள்வி. பாருங்க, பாட்டு ஒரு அமைகிற போது நான் நினைக்கிறது உண்டு. அந்த காலத்துலலாம் ஒவ்வொரு படத்துலையும் 7 பாட்டு, 6 பாட்டு, 5 பாட்டு இருக்கும். சூழலுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், வாழ்க்கைக்கு தகுந்த மாதிரி இருக்கும், சமூகத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும், அறம் இருக்கும், எல்லாருக்கும் ஒரு உணர்ச்சி இருக்கும், அதில் வந்து ஒரு ஒரு வேட்கை இருக்கும், ஒரு தாகம் இருக்கும். அந்த பாடல்களெல்லாம் சமூகத்தை ஒரு கட்டி காக்கிற மாதிரி ஒரு ஒரு வலைப்பின்ன மாதிரி இருக்கும். அந்த சமூகத்துக்கு ஒரு பாதுகாப்பாக ஒரு நல்ல எண்ணம், நல்ல கொள்கை, நற்சிந்தனை இதெல்லாம் இருக்கும். இப்போ பாருங்கள், பாட்டே இல்லைங்கிறதாலேயே இதுவே கூட ஒரு சமூகத்துக்கு ஒரு அவலமான சூழ்நிலையோ அப்படிங்கிறதால எனக்கு இந்த வெண் திரையும் பின் திரையும்ல அந்த விஷயத்தை வந்து நான் திரு mgr அவர்கள் எவ்வளோ நுட்பமாக யோசிச்சிருக்கான்றத ஒரு சிறப்பு ஒரு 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 பதிவாக இதை நான் கருதுகிறேன். நண்பர்களே, இந்த Thamizh Theயின் மூலமாக பல வகைகளில் பல விதங்களில் நாம் ஒரு சமுதாய நோக்கோடவும் சத்தியத்தின் நோக்கோடவும் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறோம். புரட்சித் தலைவர் MGRஐ பற்றி நாம் நிறைய அவருடைய பண்புகளையும் அவருடைய வல்லமையான குணங்களை பற்றியும் அவர் எப்படியெல்லாம் நெருக்கடி காலங்களில் கூட எப்படி உண்மையாக இருந்தார், எப்படி செயல்பட்டார், அந்த அற்புதமான சின்ன சின்ன நுணுக்கமான குணங்களையெல்லாம் வெளிப்படுத்துறதுக்கு இந்த ஒரு Thamizh Thee channel வந்து ஒரு ஏதுவாக பயன்படுது. அதுதான் அதோடைய வழிகாட்டியாக, அதோடைய உண்மையாக அது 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 செயல்படுது. அந்த வகையில் இந்த Thamizh Thee சேனலுடைய எல்லா வகையிலும் உங்களுக்கு பிடித்தமானதாக இருந்தால் இந்த உடைய வளர்ச்சிக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு உங்களால் முடியுமானால் உங்களுக்கு அந்த கொடுக்குற அந்த எண்ணம் இறைமை உங்களுக்கு உள்ளே உங்களை உகுத்துச்சுன்னா நிச்சயமாக இதை உதவுங்கள். நாங்கள் சிறைமேற்கொண்டு ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இதை பார்க்கின்றவர்கள், இதை மீண்டும் மீண்டும் இதை வந்து மீண்டும் மீண்டும் இதை பார்க்குறவங்க எல்லாரையும் நாங்கள் மீண்டும் வணங்குகிறோம்.